வேட்டை மிருகங்களிடம் தனது உயிரை காக்க போராடும் ஒரு மிருகத்தின் மனநிலை மிகவும் தீவிரமான பயம், பதற்றம் மற்றும் உயிர்வாழும் உள்ளுணர்வால் ஆனது. இயற்கையாகவே புலி, சிங்கம் போன்ற வேட்டை மிருகங்களுக்கு இரையாகும் மான், செம்மறி ஆடு போன்ற மிருகங்கள் ஆபத்தை உணரும்போது அவற்றின் உடலும் மனமும் உடனடியாக செயல்படத் தொடங்குகின்றன. முதலில் அவை போர் அல்லது ஓட்டம் ஃபைட் ஆர் ஃப்ளைட் என்ற உள்ளுணர்வு நிலைக்கு செல்கின்றன. இதனால் அவற்றின் இதயத் துடிப்பு அதிகரிக்கிறது, சுவாசம் வேகமாகிறது மற்றும் அட்ரினலின் சுரப்பு அதிகமாகிறது. இது அவற்றுக்கு தப்பிக்க அல்லது எதிர்த்து போராட தேவையான சக்தியை அளிக்கிறது. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இத்தகைய மிருகங்கள் தப்பி ஓடுவதையே தேர்ந்தெடுக்கின்றன. ஏனெனில் அவற்றின் உடல் அமைப்பு வேகமாக ஓடுவதற்கும் ஆபத்தை தவிர்ப்பதற்கும் பொருத்தமாக இருக்கிறது. மனதளவில் அவை முழு கவனத்தையும் ஆபத்தை உணர்ந்து அதிலிருந்து தப்பிப்பதற்கு செலுத்துகின்றன. அவற்றுக்கு சிக்கலான சிந்தனைகள் அல்லது உணர்ச்சிகரமான பகுப்பாய்வு இருக்காது. அவற்றின் முழு நோக்கமும் உயிர் பிழைப்பதே. உதாரணமாக, ஒரு மான் தன்னை நெருங்கும் புலியை பார்க்கும்போது அதன் மனம் எப்படி தப்பிப்பது என்ற ஒரே எண்ணத்தில் மூழ்கிவிடும். இது ஒரு தூய்மையான உள்ளுணர்வு சார்ந்த மனநிலை. சில சமயங்களில் தப்பிக்க வழியில்லாதபோது அவை எதிர்த்து போராடலாம். அப்போது அவற்றின் மனநிலை தற்காப்பு மற்றும் ஆக்ரோஷமாக மாறக்கூடும். ஆனால் இது பொதுவாக கடைசி வழியாகவே நிகழும். மொத்தத்தில் இத்தகைய சூழலில் உள்ள மிருகங்களின் மனநிலை என்பது உயிர்வாழ்வதற்கான தீவிரமான உடனடி செயல்பாடு என்று புரிந்து கொள்ளலாம்.